வணக்க மக்களே, விதிமுறையை மீறி இங்கிலாந்துக்கு சாதகமா நடந்திருக்காரு இலங்கை அம்பையர். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்துல லண்டன் ஓவல் கிரிக்கெட் மைதானத்துல ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி ஆண்டர்சன் டெண்டுல்கர் கோப்பையோட கடைசி போட்டி துவங்குனுச்சு. அஞ்சு போட்டிகள் கொண்ட அந்த தொடர்ல நாலு போட்டியோட முடிவுல ரெண்டுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல இங்கிலாந்து அணி முன்னிலையில இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில துவங்கி இருக்கக்கூடிய கடைசி போட்டியில டாஸ் வென்ற இங்கிலாந்து முதல்ல பவுலிங் செய்யறதா அறிவிச்சாங்க. அதனைத் தொடர்ந்து ஆட்டத்தை துவங்கிய இந்திய அணிக்கு ஜெய்ஷ்வால் ரெண்டு ரன்கள்ல அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தாரு. அடுத்து வந்த sai sudharsan நிதானமா விளையாடிய நிலையில எதிர்ப்புறம் நங்கூரமா விளையாடிய ராகுல் பதினாலு ரன்கள்ல அவுட் ஆனாரு. அதனைத் தொடர்ந்து வந்த கேப்டன் subhman gill நேர்த்தியான ஆட்டத்தை வெளிப்படுத்திய போது மழை வந்துச்சு. அதனால முதல் நாள் உணவு இடைவெளியில இந்தியா எழுபத்தி ரெண்டு ரன்களுக்கு ரெண்டு விக்கெட் இழந்திருந்தாங்க. முன்னதா அந்த ஆட்டத்துல இங்கிலாந்து வீரர் ஜாஸ்டாங் வீசிய பதிமூணாவது ஓவருடைய ஒரு ஸ்விங் யார்கர் பந்த sai sudharsan எதிர்கொண்டு கீழே விழுந்துட்டாரு. அப்போ எல்பிடபிள்யூ இருக்குமோ அப்படின்னு நினைச்ச இங்கிலாந்து அணியினர் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து நடுவர் கிட்ட அவுட் கேட்டிருப்பாங்க. பொதுவா அது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்ல நடுவர்கள் அவுட் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா தலையசைப்பாங்க, இல்லைன்னா அமைதியாவே இருப்பாங்க. அப்படியும் இல்ல அப்படின்னா ரிவ்யூ எடுக்கும் போது பதினஞ்சு நொடிகள் வரைக்கும் அமைதியா இருப்பாங்க. அதுவே ஐசிசியோட விதிமுறை. ஆனா இதையெல்லாம் செய்யாத இலங்கையை சேர்ந்த அம்பையர் குமார் தர்மசேனா தலைய அசைச்சுக்கிட்டே இன்சைட் எட்ஜ் பட்டதா கையில சைகை காட்டியிருப்பாரு. அதனால சுதாரிச்சுக்கிட்ட இங்கிலாந்து வீரர்கள் ரிவ்யூ எடுக்காம விட்டிருப்பாங்க. இதனைத் தொடர்ந்து காண்பிக்கப்பட்ட ரிப்ளைல தர்மசேனா சொன்னது மாதிரியே பந்து முதல்ல sai sudharsan பேட்ல பட்டது தெரிஞ்சிருக்கு. இதை பார்த்த இந்திய ரசிகர்கள் விதிமுறையை மீறி இங்கிலாந்துக்கு சாதகமா நடந்துகிட்ட தர்மசேனாவை சமூக வலைதளங்கள்ல விளாசி தள்ளி வந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவர் அந்த சிக்னலை கொடுக்காம இருந்திருந்தா ஒருவேளை இங்கிலாந்து ரிவ்யூ எடுத்திருப்பாங்க. கடந்த போட்டியில ஆரம்பத்திலேயே இங்கிலாந்து மூணு ரிவ்யூஸ தவறா எடுத்து இழந்திருந்தாங்க. அதே மாதிரி அந்த ரிவ்யூவும் இங்கிலாந்து இழந்திருப்பாங்க. அதனால குறைந்தபட்சம் பதினஞ்சு நொடிகள் அமைதியா இல்லாம இங்கிலாந்துக்கு சாதகமா நடந்துகிட்ட இவரை இந்திய ரசிகர்கள் விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதோட இங்கிலாந்துக்கு எதிரான இந்த போட்டியில இந்திய அணி வென்றால்தான் தொடர சமன் செய்ய முடியும் அப்படின்ற நிலை இருக்கும்போது இப்படி இங்கிலாந்துக்கு சாதகமா நடுவர் நடந்துக்கிறது சரி கிடையாது அப்படின்ற மாதிரியும் கூறி வந்துட்டு இருக்காங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் கருண் நாயர் மட்டுமே நிலைச்சு நின்னு ஆடி அரை சதம் அடிச்சு அவுட் ஆகாம களத்துல இருந்திருக்காரு. முதல் நாள் முடிவுல இந்திய அணி ஆறு விக்கெட்ஸ் இழந்து இருநூத்தி நாலு ரன்கள் மட்டுமே சேர்த்திருக்காங்க. இங்கிலாந்து தரப்புல கஸ் அட்கின்சன், ஜோஸ் டங் இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு விக்கெட்ஸை கைப்பற்றிருக்காங்க. கிறிஸ் வோக்ஸ் ஒரு விக்கெட்ஸையும் வீழ்த்திருக்காரு. ஆட்டத்துக்கு இடையில மழை குறுக்கிட்டதால கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஓவர்கள் குறைவாதான் வீசப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.